அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நம்ம இந்த பதிவில் குரு பெயர்ச்சி எப்போது 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றியும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் குரு பெயர்ச்சி குரோதி ஆண்டு சித்திரை 18 மே 1ஆம் தேதி 2024 புதன்கிழமையன்று மாலை 5:21 மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். மே 10, 2025 வரை இங்கிருக்கும் அவர் 5ஆம் பார்வையால் கன்னியையும் 7ஆம் பார்வையால் விருச்சிகத்தையும் 9ஆம் பார்வையால் மகரத்தையும் பார்க்கிறார். ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே குரு பகவானுக்கு அதிகம். அதாவது இருக்கும் இடத்தில் பலத்தை விட பார்க்கும் பலமே அதிகம். பூரம் நட்சத்திரம். சுக்கிரனை நட்சத்திராதிபதியாகவும் சூரியனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் தனித்து செயல்பட்டு வெற்றி பெறுபவராகவும் இருப்பீர்கள். பூர்வ புண்ணியாதிபதியான குரு மே 1 முதல் 10இல் சஞ்சரிப்பதால் 10இல் குரு பதவிக்கு இடர் என்பது நினைவுக்கு வரும். செயல்களில் நெருக்கடி தோன்றும். பணியாளர்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படும். குரு அஸ்தமனம் வக்ரம் அடையும் போது நெருக்கடி விலகும். பரிகாரம் ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபட எதிர்பார்ப்பு நிறைவேறும். உத்திரம் நட்சத்திரம். சூரியனை நட்சத்திராதிபதியாகவும் கொண்டிருந்தாலும் 1ஆம் பாதத்தில் சிம்மம் பிறந்தவர்களுக்கு சூரியன் ராசிநாதனாகவும் 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு கன்னி புதன் ராசிநாதனாகவும் உள்ளனர். உத்திரம் 1ஆம் பாதத்திற்கு மே 1 முதல் குரு 10இல் சஞ்சரித்து உழைப்பிற்கு ஏற்ற லாபம், முயற்சிக்கு ஏற்ற வெற்றி, அதிகாரம், அந்தஸ்து ஆகியவற்றை வழங்குவார். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து யோகம், திடீர் அதிர்ஷ்டம், யாத்திரை செல்லும் பாக்கியம் தருவார். பரிகாரம் தினமும் காலையில் குலதெய்வத்தை வழிபட குறைகள் நீங்கும். அஸ்தம் நட்சத்திரம். சந்திரனை நட்சத்திராதிபதியாகவும் புதனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் அறிவும் செயல்திறன் கொண்டவராக இருப்பீர்கள். குரு பகவான் மே 1 முதல் பாக்கியஸ்தானமான 9இல் சஞ்சரிக்கிறார். செல்வாக்கு உயரும். நினைத்ததை சாதிப்பதுடன் எதிர்பார்த்ததை அடையும் நிலை உண்டாகும். திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத வெற்றி ஏற்படும். பணியாளர்களின் விருப்பம் நிறைவேறும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் வருமானம் உயரும். பரிகாரம் செவ்வாய் வெள்ளியன்று விஷ்ணு துர்க்கையை வழிபடுங்கள்.
சித்திரை நட்சத்திரம். செவ்வாயை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் 1, 2ஆம் பாதத்தில் கன்னியில் பிறந்தவர்களுக்கு புதன் ராசிநாதனாகவும் 3, 4ஆம் பாதத்தினருக்கு துலாம் சுக்கிரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். நட்பு கிரகமான குரு 9ஆம் வீட்டில் சஞ்சரித்து சித்திரை 1, 2ஆம் பாதத்தினருக்கு அதிர்ஷ்டம், யோகம், செல்வாக்கை வழங்குவார். 3, 4 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 8இல் சஞ்சரித்து தடை, உடல் பாதிப்பை ஏற்படுத்துவார். எதிர்பாராத இடமாற்றத்தை அளிப்பார். பரிகாரம்: தினமும் காலையில் நீராடி சூரியனை வழிபட அல்லல் தீரும். சுவாதி நட்சத்திரம். ராகுவை நட்சத்திர அதிபதியாகவும் சுக்கிரனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் துடிப்புடன் செயல்படக்கூடியவர். தனக்காரனான குரு மே 1 முதல் ராசிக்கு 8இல் சஞ்சரிக்கிறார். குரு ராசிக்கு 3, 6ஆம் இடத்திற்கு உரியவர். அவை இரண்டும் மறைவு ஸ்தானம் என்ற நிலையில் இப்போது அவர் சஞ்சரிக்கும் 8ஆம் இடமும் மறைவு ஸ்தானமே. முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். உடல் நிலையில் சங்கடம் தோன்றினாலும் விரைவில் குணமடைவீர்கள். பரிகாரம்: மீனாட்சி அம்மனை வழிபட்டு வர இன்னல்கள் விலகும். விசாக நட்சத்திரம். குருவை நட்சத்திர அதிபதியாக கொண்டிருந்தாலும் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு துலாம் சுக்கிரன் ராசிநாதனாகவும் 4ஆம் பாதத்தினருக்கு விருச்சிகம் செவ்வாய் ராசிநாதனாகவும் உள்ளனர். விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு மே 1 முதல் குரு 8இல் சஞ்சரித்து முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் தருவார். உடல் பாதிப்பு குறையும். இடமாற்றத்தை உண்டாக்கி ஏற்றம் தருவார். 4ஆம் பாதத்தினருக்கு 7இல் சஞ்சரிப்பதால் சங்கடம் தீரும். தொழில் பணியில் முன்னேற்றம் உண்டாகும். பரிகாரம்: பழனி முருகனை தினமும் வழிபட்டால் வாழ்வு வளமாகும். அனுஷம். சனி நட்சத்திராதிபதியாகவும் செவ்வாய் ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவராக இருந்தாலும் அவ்வப்போது அதிரடியாகவும் செயல்படுவீர்கள். இதுவரை ராசிக்கு 6இல் சஞ்சரித்த குரு மே 1 முதல் ராசிக்கு 7இல் சஞ்சரித்து சங்கடங்களை தீர்ப்பார். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் தருவார். விற்காததை விற்க வைப்பார். வாங்க நினைத்ததை வாங்க வைப்பார். யோகமான காலமாக அமையும். குலதெய்வ அருள் சேரும் சுப நிகழ்ச்சி நடக்கும். பரிகாரம்: சிவன் குரு பகவானை வழிபட்டு வர அதிர்ஷ்டம் உண்டாகும். கேட்டை.
கேட்டை நட்சத்திரம். புதனை நட்சத்திராதிபதியாகவும் செவ்வாயை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். ராசிக்கு 6இல் சஞ்சரித்த குரு பகவான் மே 1 முதல் 7இல் சஞ்சரித்து பலன் தரப்போகிறார். நினைத்தது நிறைவேறும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பொன்னும் பொருளும் சேரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பரிகாரம் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வர முயற்சி வெற்றியாகும். மூல நட்சத்திரம். கேது பகவானை நட்சத்திர அதிபதியாகவும் குருவை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் மதிநுட்பத்தால் எதிர்ப்பை சமாளிக்கும் ஆற்றலும் சாதுரிய பேச்சால் எதிரியையும் நண்பராக்கும் திறனும் பெற்றவர்கள். இதுவரை ராசிக்கு 5இல் சஞ்சரித்த குரு பகவான் மே 1 முதல் ராசிக்கு 6இல் சஞ்சரித்து பலன் தரப்போகிறார். 6ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். ராசிநாதன் மறைந்தால் நற்பலன் கிடைக்காது. அதே நேரத்தில் அஸ்தமனம் வக்ரகாலத்தில் நற்பலன் தருவார். பரிகாரம் வினை தீர்க்கும் விநாயகரை வழிபட்டால் வாழ்வு செழிக்கும். பூராடம் நட்சத்திரம். சுக்கிர பகவானை நட்சத்திராதிபதியாகவும் குருவை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் துணிச்சல் மிக்கவராகவும் ஆழ்ந்து சிந்திப்பவராகவும் பிறருக்கு வழிகாட்டியாகவும் வாழ்பவர்கள். இதுவரை 5இல் சஞ்சரித்த குரு மே 1 முதல் மறைவு இடமான 6இல் சஞ்சரிக்க இருக்கிறார். அவரால் நன்மை தர முடியாவிட்டாலும் அஸ்தமனம் வக்ரம் அடையும் காலத்தில் நற்பலன் வழங்குவார். பரிகாரம் மகாலட்சுமியை வழிபட முயற்சிகள் வெற்றியாகும். உத்திராடம் நட்சத்திரம். சூரியனை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் 1ஆம் பாதத்தினருக்கு தனுசு குரு ராசிநாதனாகவும் 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு மகரம் சனி ராசிநாதனாகவும் உள்ளனர். உத்திராடம் 1ஆம் பாதத்தினருக்கு மே 1 முதல் 6இல் சஞ்சரிக்கும் குருவால் நற்பலன் தர முடியாது. எதிரி தொல்லை, உடல் சங்கடம் ஏற்படலாம். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு 5இல் சஞ்சரித்து பூர்வ புண்ணிய பலன் வழங்குவார். பிரச்சனை மறையும். பரிகாரம் சிவன் விநாயகரை வழிபட்டால் சங்கடங்கள் மறையும். திருவோணம். திருவோண நட்சத்திரம். சந்திரனை நட்சத்திராதிபதியாகவும் சனியை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் நினைத்ததை சாதிப்பதில் சாமர்த்தியசாலிகள். இதுவரை ராசிக்கு 4இல் சஞ்சரித்து சங்கடத்தை உண்டாக்கிய குரு பகவான் மே 1 முதல் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். 5இல் குரு சஞ்சரிக்க அனைத்தும் வெற்றியாகும். செல்வாக்கு உயரும். 12 ஆண்டுகளுக்கு பின் வாழ்வில் யோகத்தை தரப்போகிறார். பரிகாரம் நாராயணரை தினமும் வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும்.
அவிட்டம் நட்சத்திரம். செவ்வாயை நட்சத்திராதிபதியாக நீங்கள் கொண்டிருந்தாலும் 1, 2ஆம் பாதத்தினருக்கும் மகரம், 3ஆம் 4ஆம் பாதத்தினருக்கும் சனியே ராசிநாதனாக உள்ளார். குரு மே 1 முதல் 1, 2ஆம் பாதத்தினருக்கு 5இல் சஞ்சரித்து அதிர்ஷ்ட வாய்ப்பை அள்ளித் தருவார். பொன் பொருள் புகழை வழங்குவார். 3, 4ஆம் பாதத்தினருக்கு 4இல் சஞ்சரித்து அமைதியின்மை, உடல் சோர்வை ஏற்படுத்துவார். பரிகாரம்: கருடன் முருகப்பெருமானை வழிபட நன்மை அதிகரிக்கும். சதயம். சதய நட்சத்திரம். ராகுவை நட்சத்திராதிபதியாகவும் சனியை ராசிநாதனாகவும் கொண்டவர் நீங்கள். உங்களுக்கு குரு பகவான் மே 1 முதல் 4இல் சஞ்சரித்து பலன் தரப்போகிறார். தடைப்பட்ட வேலைகளை முடிப்பீர்கள். வாகனம், நவீன சாதனங்களை வாங்குவீர்கள். பொது வாழ்வில் புகழ் உண்டாகும். எதிர்பார்த்த பொறுப்பு வரும் என்றாலும் உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடம் தோன்றக்கூடும். பரிகாரம்: நவகிரகங்களை வழிபட்டால் உங்கள் வாழ்வு வளமாகும். பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரம். குருவை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு கும்பம் சனி ராசிநாதனாகவும் 4ஆம் பாதத்தினருக்கு மீனம் குரு ராசிநாதனாகவும் உள்ளார். இதுவரை 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு 3இல் சஞ்சரித்த குரு மே 1 முதல் 4இல் இருப்பதால் தடைப்பட்ட பணிகள் முடியும். புகழ் உண்டாகும். உடல்நிலையில் சங்கடம் தோன்றலாம். 4ஆம் பாதத்தினருக்கு மறைவு ஸ்தானமான 3இல் சஞ்சரிக்கிறார் குரு. சுப கிரகம் மறைவு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது நன்மை குறையும். எதிலும் எச்சரிக்கை தேவை. பரிகாரம்: கருமாரியம்மன் ஈஸ்வரரை தினமும் வழிபட்டால் வாழ்வு சிறக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம். சனியை நட்சத்திராதிபதியாகவும் குருவை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் நினைத்ததை அடையக்கூடியவராக இருப்பீர்கள். மே 1 முதல் மறைவு ஸ்தானமான 3ஆம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதால் எதிர்பார்க்காத திருப்பம், மாற்றம் உருவாகும். செல்வாக்கு, தன்னம்பிக்கை எல்லாம் தளர ஆரம்பிக்கும். பரிகாரம்: குரு பகவான் தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்ய வாழ்வு சிறக்கும். ரேவதி நட்சத்திரம். புதனை நட்சத்திராதிபதியாகவும் குருவை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் சாதுரியமாக செயல்பட்டு சாதனை படைப்பவராக இருப்பீர்கள். இதுவரை 2இல் சஞ்சரித்த குரு மே 1 முதல் 3இல் சஞ்சரிப்பதால் சாதகமான பலன் பெற முடியாது. ஆனால் அஸ்தமனம் வக்ர காலத்தில் நன்மை ஏற்படும். முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றமும் லாபமும் உண்டாகும். பரிகாரம்: முருகனை வழிபட்டால் வாழ்வு வளமாகும்.